மதுராபுரியில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் சோமசுந்தரேஸ்வரர். எம்பெருமானை வரகுணன் அப்படிங்கிற பாண்டிய மன்னன் உடல், மனம் மற்றும் பேச்சின் தூய்மை கொண்டு வழிபட்டு வந்தாரு. ஒரு நாள் வேட்டையாட வரகுணன் தன் குதிரையுடன் காடுகளுக்கு சென்றிருந்தாரு. வேட்டையாடி திரும்பி வரக்கூடிய சமயத்துல அந்தணன் ஒருவர் மயக்கமுற்றிருந்தாரு. இதனை அறியாத குதிரை அந்தணனை மிதித்தது. இதனால் அந்தணன் இறந்து விட்டார். இறந்த அந்தணனின் உடலை உறவினர்கள் எடுத்து வந்து அரண்மனை வாயிலில் கிடத்தி முறையிட்டாங்க. செய்தியை கேட்டு விரைந்து வந்த பாண்டிய மன்னன் மிகவும் வருந்தினார். தன்னிடம் முறையிட்டு வருந்திய அந்தணனின் உறவினர்களுக்கு பொருளுதவி அளித்து அந்தணனுக்கு ஈமக்கடன்களை செய்யுமாறு கூறி அனுப்பி வைக்கிறாரு. ஆனா அந்தணனை கொன்றதனால் உண்டான பிரம்மஹத்தி பாவம் பாண்டியனை பிடித்து வருத்தியது. இதனை போக்கிட வைகை ஆற்றங்கரையில் ஐந்து வகை உண்டிகளை வேதியர்களுக்கு அளிக்கிறாரு. திருமூர்த்தியின் வடிவம் என போற்றப்படும் அரச மரத்தினை வலம் வந்த பாண்டியன் பல தான தர்மங்களையும் செய்கிறாரு. பிரம்மஹத்தி தோஷம் பல்கி பெருகுவதை உணர்ந்த வேதியர்கள் பெரும் கவலை கொண்டனர். அவர்கள் வரகுண பாண்டியனிடம் சென்று, வேந்தனே, நாள்தோறும் நியம பிரகாரம் ஆயிரத்தெட்டு முறை சோமசுந்தரேஸ்வரரை வலம் வந்து வழிபடுவாயாக. இவ்வாறு தொடர்ந்து பத்து நாட்களுக்கு செய்து வருவாயானால் உன்னை பிடித்தாட்டும் பிரம்மஹத்தி தோஷம் விலகிட இறைவனே நல்லதொரு உபாயத்தை காட்டி அருள்வார் அப்படின்னு சொல்றாங்க. வேதியர்கள் உரைத்தபடியே வரகுண பாண்டியன் தொடர்ந்து பயபக்தியோடு பத்து நாட்களுக்கு இறைவனை வலம் வந்து வழிபடுறாரு. பத்தாம் நாளும் வந்தது. முறைப்படி ஆயிரத்தெட்டு முறை எம்பெருமானை வலம் வந்து பாண்டியன் வணங்கிய போது விண்ணிலிருந்து, வரகுணா, நீ செய்த பிரதட்சிணம் நற்பலன்களை அளிக்க வல்லது. உன் பக்தியை கண்டு யாம் மகிழ்ந்தோம். எதன் பொருட்டும் நீ அஞ்சிட வேண்டாம். காவிரி பாயும் நாடான சோழ நாட்டை ஆளும் சோழன் உன் நாட்டின் மீது படையெடுத்து வருவான். போர் மூளும். அப்போரில் நீயும் படைகொண்டு அவனை எதிர்த்து போரிடுவாய். போரில் தோற்கும் சோழன் புறமுதுகிட்டு ஓடும் சமயத்தில் நீயும் அவனை துரத்திச் செல்வாய். அவ்வாறு நீ சென்றிடும் வழியில் திருவிடைமருதூர் என்ற திருத்தலத்தினை நீ அடைந்திடுவாய். அத்திருத்தலம் நம்மை நாமே பூஜித்துக் கொள்ளும் பெருமை பெற்ற தலமாகும். அங்கு உன்னை பிடித்தாட்டும் பிரம்மஹத்தி தோஷம் விலகிடுமாறு அருள் செய்வோம் என்று அசரீரி ஒலித்தது. அசரீரியின் திருவாக்கினை கேட்டு மனம் மகிழ்ந்த வரகுண பாண்டியன் இறைவனை மீண்டும் பணிந்து வணங்கி தன் அரண்மனைக்கு திரும்பி போறாரு.
நாட்கள் பல கடந்தன. சிவபெருமான் கூறியது போலவே சோழனை துரத்தியவாறு பாண்டியன் செல்லும் போது வழியில் காவிரி கரையை அடைகிறாரு. காவிரி ஆற்றில் நீராடிய வரகுண பாண்டியன் திருவிடைமருதூர் தலத்தை அடைகிறாரு. அங்கு கோயில் கொண்டுள்ள மகாலிங்க பெருமானை பணிந்து வழிபடும் பொருட்டு திருக்கோயிலின் வடபுறத்து வாயிலின் வழியே கோயிலுக்குள்ள போறாரு. அப்போது கோயிலின் கோபுர வாயிலேயே வரகுண பாண்டியனை பிடித்தாட்டிய பிரம்மஹத்தி தோஷம் கோயிலுக்குள் செல்ல முடியாமல் தடுத்தது. பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்ற வரகுண பாண்டியன் பக்தி பெருக்குடன் இறைவனான மகாலிங்க பெருமானை பணிந்து பலவாறாக போற்றி வழிபட்டார். அப்போது எம்பெருமான், வரகுண பாண்டியா, உன்னை பிடித்து வருத்திய பிரம்மஹத்தி தோஷம் உன் வரவினை எதிர்நோக்கி கோயிலின் வடபுறத்து வாயிலுக்கு வெளியே காத்துள்ளது. அதனால் நீ வந்த வழியே திரும்பி செல்லாது மேற்கு புற வாயில் வழியாக சென்றிடுவாயாக என்று உரைத்தருளினார். அவ்வாறே திருக்கோயிலின் மேற்கு புற வாயில் வழியாக வெளிவந்த வரகுண பாண்டியன் அத்திருத்தலத்திலேயே சில நாட்கள் தங்கி தன் பெயர் என்றென்றும் நீடித்து நிலைக்குமாறு மேற்கு கோபுர வாயிலை எழுப்பி முடித்தார். மேலும் சில திருப்பணிகளை மேற்கொண்டு முடித்த பாண்டியன் பின் மதுராபுரி நோக்கி புறப்பட்டார். அவ்வாறு மதுராபுரிக்கு திரும்பி வரும்போது வழியில் இருந்த சிவத்தலங்கள் பலவற்றை தரிசித்து எம்பெருமானை வழிபட்டார். மதுராபுரியை அடைந்த வரகுண பாண்டியன் நாள் தவறாமல் திருக்கோயிலுக்கு சென்று சோமசுந்தர பெருமானை பணிந்து மனம் மகிழ்ந்து வணங்கினார்.